அன்பிற்கினிய அனைவருக்கும் வணக்கம். உங்கள் Astro Bala Vellore. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்கலாம்னா, மிதுன ராசி அன்பர்களுக்கு வருகிற சனி பெயர்ச்சி எது போன்ற நற்பலன்களை தரும் அப்படின்னு பார்க்கலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு இதுவரைக்கும் வந்து சனி பகவான் ஒன்பதாம் வீட்டிலே இருந்தார். அனுபவ பாத்தியதைகளுக்கு வந்து சின்ன சின்ன தடைகளை கொடுத்து கொண்டிருந்தார். அப்பேற்பட்ட சனி பகவான் பத்தாம் வீட்டிற்கு ஜீவனஸ்தானத்திற்கு போகிறார். அப்ப பத்தாம் இடத்திலே சனி பகவான் பிரவேசிப்பது கண்டிப்பாக கேந்திர தசம கேந்திரத்திலே பிரவேசிப்பது மிக சிறப்பு. அப்ப பத்தாம் இடத்திலே சனி பகவான் இருந்துச்சுன்னா வேலை இல்லாதவனுக்கு கூட வேலை கிடைக்கும், வேலையே செய்யாதவனுக்கும் வேலை கிடைக்கும், வேலை செஞ்சுங்கிறவனுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும், பர்மனன்சி கிடைக்கும். இது போன்ற ஒரு தொழில வந்து ஒரு ஸ்திரத்தன்மையை உருவாக்கக்கூடிய நிலை. அதே மாதிரி பிஸ்னஸ் வந்து நல்ல கொடிகட்டி பறக்கும், ஒரு ஸ்டாண்டர்டைஸ் பண்ணக்கூடிய ஒரு ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும்னா இந்த பீரியட்ல இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். நீங்க ஏதாவது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறது கொள்றது, பிரான்ச் ஓப்பன் பண்றது, இதெல்லாம் வந்து இந்த பீரியட்ல வந்து தாராளமாக செய்து கொள்ளலாம். அப்போ தொழில் ஸ்தானத்துல வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் கொடிகட்டி பறக்கக்கூடிய காலகட்டம் என்றால் இந்த காலகட்டம் தான். அப்ப தொழில் ஸ்தானத்திலே உங்களுக்குன்னு ஒரு தனி முத்திரையை பதிக்கக்கூடிய காலம் அப்படின்னா மிகையல்ல. அதே நேரத்துல உங்க எண்ணங்கள் நிறைவேறும். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது அப்படியே நடக்கும். இப்ப இது இப்படிதான் செய்யணும்னு நினைச்சீங்கன்னா அது அப்படிதான் செய்வீங்க, மாற்றமே கிடையாது, அதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது அப்படின்னு அர்த்தம். ஏதாவது ஒரு கிரானிக்கல் டிசீஸ் ஏதாவது இருந்தா, தொடர் வியாதிகள் ஏதாவது இருந்தாலோ, இல்ல தொடர் கடன்கள் இருந்தாலோ, தொடர் பகைகள் பங்காளி பிரச்சனைகள் ஏதாவது இருந்தாலோ, அதுக்கெல்லாம் வந்து சால்வேஷன் வரக்கூடிய காலகட்டம் என்றால் இதுதான். அப்போ வந்து பங்காளிகளுக்குள்ள ஒரு ஒற்றுமை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ பங்காளிகள் தொடர்பு ஏற்படுவது உண்டு. பார்க்காத பங்காளியை பார்க்க வேண்டிய சூழ்நிலை இந்த காலகட்டத்துல உருவாகும். அப்போ மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து இந்த சனி பெயர்ச்சியினுடைய பலன்களை இவ்வளவு அருமையான பலன்கள். உபஜயஸ்தானமான பத்தாம் இடத்திலே வந்து சனி பிரவேசிப்பது அருமையான ஒரு ரிசல்ட்டை தரக்கூடியது. பட் இருந்தாலும் சனியினுடைய பார்வை பன்னெண்டாம் இடம் அயன சயன போக பாக்கியத்தை படுவதனால் வேலையின் காரணமாக, உத்தியோகத்தின் காரணமாக உழைப்பு உழைப்பு என்று அதிகம் பண்ணுவதனால தூக்கத்தை மறக்க வேண்டிய நேர்வு, தூக்கம் குறைய வாய்ப்புண்டு. மேரிட்டல் ப்ரெஷர் வந்து குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சுகங்கள் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சௌகரியங்கள் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்ப இதனால என்ன ஆகும், உங்களுடைய உடம்பை நீங்க பார்க்காம இருப்பீங்க. உடம்புக்கு கொஞ்சம் அட்டென்ஷன் கொடுக்கணும் அப்படின்னு அர்த்தம். அது மட்டும் கிடையாது, மனைவி வகையில உங்களுக்கு எதிர்ப்புகள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. அப்ப கணவன் மனைவிக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடுகள், ஒரு சின்ன சலசலப்பு ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. ஏன் இதெல்லாம் அப்படின்னா, உங்களுடைய கான்சன்ட்ரேஷன் முழுக்க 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 கொண்டு போயிட்டு ஒர்க் ஸ்பாட்ல போயிடுச்சு. அதனால தான் இந்த டீவியேஷன்ஸ். அப்ப அதனால ஒர்க் ஸ்பாட்ல கான்சன்ட்ரேஷன் இருந்தாலும் இந்த குடும்ப விஷயத்திலையும் மனைவி விஷயத்திலையும் தூக்கம் விஷயத்திலையும் ஒரு சின்ன கன்சிடரேஷன் is necessary என்பதை உங்களுக்கு தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் Astro Bala Vellore. நன்றி.